மதுரை மாவட்டத்தில் கல்விக் கடனுக்காக விண்ணப்பித்த மாணவர்களில் எழுபத்து ஒன்பது சதவீதம் பேர் பயன்பெற்றுள்ளனர் என சு வெங்கடேசன் எம்பி பேட்டியளித்துள்ளார். கல்விக் கடனாக ரூபாய் நூற்று அறுபத்தி எட்டு கோடியை வழங்கியதுடன் விண்ணப்பித்த மாணவர்களில் எழுபத்து ஒன்பது சதவீதம் பேர் இதுவரை பயனடைந்துள்ளனர். மதுரை மாவட்டம் சாதனை படைத்துள்ளது. மேலும் தனியார் வங்கிகளும் கல்விக் கடன் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது என மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் பேட்டியளித்துள்ளார். மதுரையில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சு வெங்கடேசன் எம்பி இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது:
மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. புதிய சாதனைகளை மதுரை மாவட்டம் நிகழ்த்தி இருக்கிறது. நான்கு புதிய சாதனைகள் இந்த ஆண்டு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு புதிய சாதனைகள் என்ன என்பதை நான் வரிசையாக பின்னர் சொல்லுகிறேன். இந்த ஆண்டு கல்விக்கடன் மேளா வழக்கம் போல, ஏனென்றால் மூன்று ஆண்டுகள் முடித்து நான்காவது ஆண்டுகள் மூன்று ஆண்டு அனுபவத்தின் அடிப்படையில் மிக நன்கு திட்டமிட்டு முதலிலே இருந்து இந்த கல்வி ஆண்டு துவக்கத்திலே இருந்து பல்வேறு நடவடிக்கைகளை வங்கி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகம், நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் இணைந்து நாம் நடத்தினோம். அதனுடைய விளைவாக கடந்த நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி லேடிட்டோ கல்லூரியில் மிக பெரிய அளவுக்கான கல்விக்கடன் முகாம் நடத்தினோம். அவற்றின் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு இதுவரை நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி கல்வி கடன் வழங்கப்பட்டிருக்கிறது மதுரை மாவட்டத்தில். One sixty eight point twenty eight crores. இது இது இந்த ஆண்டு நமக்கு விண்ணப்பித்திருக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு. அவர்களில் ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி கல்வி கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. இது எண்பது சதவிகிதம் என்பது, அதாவது விண்ணப்பித்தவர்களில் எண்பது சதவீதம் மாணவர்களுக்கு நாம் கல்வி கடன் வழங்கியிருக்கிறோம். இவற்றில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பனிரெண்டு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஓரு மாணவர்களுக்கு நூத்தி ஐம்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது கோடி கல்வி வழங்கி கல்வி கடன் வழங்கியிருக்கிறது. அதே போல இருபத்தி ஓரு தனியார் வங்கிகள் ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு மாணவர்களுக்கு பதினேழு பதினேழு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது கோடி கல்வி கடன் வழங்கியிருக்கிறது. இவற்றில் மிக அதிகமாக கனரா வங்கி முன்னூத்தி எண்பத்தி ஏழு மாணவர்களுக்கு பதினாலு நாற்பத்தி நாலு புள்ளி ஐந்து கோடி வழங்கியிருக்கிறார்கள். அதான் வந்து முதல் இடம். இரண்டாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முன்னூத்தி எழுபத்தி எட்டு மாணவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கோடி வழங்கியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கனரா வங்கிக்கும் state state bank of India இந்த இரண்டு வங்கியினுடைய உயர் அதிகாரிகள் அனைவரையும் அழைத்து இன்றைக்கு நாம் கௌரவித்திருக்கின்றோம். இது மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரி என்பதற்காக. மூன்றாவது, இந்த ஆண்டு வந்து தனியார் வங்கிகள் ஏறக்குறைய நான் முதலே குறிப்பிட்டதைப் போல பதினைந்து கோடி என்பது வழங்க வழங்கப்பட்டிருக்கிறது தனியார் வங்கிகளால் என்பது. இவற்றில் நான்கு புதிய சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. நான் முதலே குறிப்பிட்டதைப் போல முதல் சாதனை நூற்றி ஐம்பது கோடி தாண்டிய இந்தியாவின் அநேகமாக இரண்டாவது மாவட்டமாக மதுரை மாவட்டம் இருக்கலாம் கல்வி கடனில். நாம நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முதலில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி இருபத்தொம்போது கோடி இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நூற்றி பதினேழு புள்ளி ஒன்பது கோடி வழங்கினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி இருபத்தஞ்சு புள்ளி ஒன்பது எட்டு கோடி. இந்த ஆண்டு நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி என்ற இலக்கை எட்டியிருக்கிறோம். இது ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாட்டினுடைய கல்வி கடன் வழங்குகிற மாவட்ட சராசரி முப்பத்தி ஐந்து கோடி. அதாவது கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு கோடி தமிழ்நாடு முழுக்க வழங்கப்பட்டிருக்கு. மாவட்ட சராசரி முப்பத்தி ஐந்து கோடி. நாம் இந்த ஆண்டு நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி வழங்கியிருக்கிறோம். மாவட்ட சராசரியை விட நாலு மடங்கு தமிழ் மதுரை மாவட்டம் வந்து அதிகமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமான சாதனை. மூன்றாவது, எங்களுடைய மிகப்பெரிய குறிக்கோள், நான் வந்து நாடாளுமன்றத்தினுடைய கல்வி நிலைக்குழு உறுப்பினராக இருக்கிறேன். நாடாளுமன்றத்தில் நிலைக்குழுவினுடைய பரிசீலனை கூட்டம் மும்பையிலே நடந்த பொழுது மும்பையில் மும்பை மாநகரத்தில் கல்விக்கடன் விண்ணப்பிக்கிற மாணவர்களுக்கு எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான மாணவர்களுக்கு கல்விக்கடன் வழங்கப்பட்டது. ஆனால் அதுவே தமிழ்நாடு அல்லது இந்தியாவின் பிற பகுதியில் ஆவரேஜ் ரேஷியோ என்பது முப்பது சதவீதம் நாற்பது சதவீதமாக இருந்தது. அதில் தான் நம்ம ஒரு பெரிய மும்பைக்கு பொருந்துகிற அதே விதி தான் மதுரைக்கும் பொருந்தும். மும்பையில் கல்வி கடன் வழங்குகிற இதே வங்கிகளுக்கு அது ஆர்பிஐயோடைய வழிகாட்டுதல்லாம் இந்தியா முழுக்க பொருந்தும். எனவே மதுரைக்கு மட்டும் ஏன் அது பொருந்தாது என்ற அடிப்படையில் தான் வேலை பார்த்தோம். இந்த ஆண்டு இந்தியாவில் மும்பைக்கு அடுத்து எண்பது சதவிகித கல்விக்கடன் வழங்கிய மாவட்டமாக மாநகரமாக மதுரை மாநகரம் இருக்கிறது என்பது மிக மிக முக்கியமானது. சென்னையோ ஹைதராபாத்தோ கல்கட்டாவோ கூட கிடையாது, டெல்லி கூட கிடையாது. எயிட்டி பர்சன்ட் சாங்ஷன் ஆவரேஜ் வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து இந்த ஆண்டு நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம். இது மிகப்பெரிய சாதனை. நாலாவது ஒரு சுவாரஸ்யமான சாதனை, இந்த ஆண்டு மதுரையினுடைய தனியார் வங்கிகள், அது நாங்கள் குறிப்பிடணும். போன ஆண்டு கல்விக்கடன் முகாமிலேயே ஒரு சில தனியார் வங்கிகள் பங்கெடுக்கவில்லை. அதற்கு நாம் சில நடவடிக்கைகள் எடுத்தோம். மாவட்ட திசா மீட்டிங், மாவட்ட வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழுல கல்விக்கடன் முகாமில் பங்கெடுக்காத தனியார் வங்கிகளில் அரசு செய்திருக்கிற டெபாசிட் தொகையை வித்ரா பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து முடிவு செஞ்சோம்.
அதனுடைய விளைவு இன்றைய தினம் இந்த ஆண்டு மதுரை மாவட்டத்தில் தனியார் வங்கிகள் கொடுத்திருக்கிற, இப்போ அவங்க கொடுத்திருக்கிற கணக்குப்படி தனியார் வங்கியினுடைய சாங்ஷன் ஒப்புதல் ஆவரேஜ் ஏறக்குறைய நைன்டி பர்சன்ட் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறது. எனவே அதையும் நாம் பாராட்ட வேண்டும் என்று இந்த நேரத்திலே அதற்கும் அவர் அவர்களுக்கும் நாம் பாராட்டு தெரிவிக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் கனரா வங்கியும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் மிகச்சிறந்த முன்னுதாரணங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த நான்கு சாதனைகள், அதாவது நூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமாக கல்விக்கடன் கொடுத்த தமிழ்நாட்டின் முதல் மாவட்டமாக மதுரை மாவட்டம் மாறியிருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, மாநிலம் முழுக்க மாவட்ட சராசரி முப்பத்தைந்து கோடி, ஆனால் நாம் நூற்றி அறுபத்தி எட்டு கோடி கொடுத்திருக்கிறோம். மூன்றாவது, கல்விக்கடனுக்கான கல்விக்கடனுக்கான ஒப்புதல் சராசரி மும்பைக்கு அடுத்து இந்தியாவில் எயிட்டி பர்சன்ட் என்ற இலக்கை எட்டியிருக்கிற மாவட்டமாக மதுரை மாவட்டம் இருக்கிறது. நான்காவது, தனியார் வங்கிகளும் நம்ம பொதுத்துறை வங்கிகளுக்கு இணையாக இந்த ஆண்டு கல்வி கடன் வழங்கியிருக்கிறார்கள் என்ற நான்கு புதிய சாதனையை இந்த ஆண்டு கல்வி கடன் முகாம்களின் மூலம் வழங்கியிருக்கின்றோம். மிக மிக முக்கியமாக நான் முதலே குறிப்பிட்டதைப் போல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு மாணவர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இவற்றில் ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு மாணவர்களுக்கு நாம் கல்வி கடன் வழங்க வழங்கியிருக்கிறோம். இன்னும் மிச்சம் இருக்கிற பெண்டிங் இருக்கிற அப்ளிகேஷனையும் நாங்கள் முறையாக எடுத்து இந்த ஆண்டு இருநூறு கோடி என்பதை வந்து இலக்கை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த மிகப்பெரிய வெற்றிக்கு, சாதனைக்கு வங்கியினுடைய அதிகாரிகள், குறிப்பாக ஸ்டேட் பேங்க்கும் சரி, கனரா கனரா வங்கியும் சரி, அதே போல் லீட் பேங்க் மேனேஜர் திரு அனில் மற்றும் சந்தான பாண்டியன், இவர்கள் எல்லோருடைய கூட்டு முயற்சி, மாவட்ட நிர்வாகத்துடைய முயற்சி, இது எல்லாம் தான் மிக மிக முக்கியமான காரணம். நாம் ஏற்கனவே மதுரையில் வந்து ஒரு டேக்லைன் வச்சிருந்தோம். அதாவது கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் கல்லூரி வாய்ப்பை, உயர்கல்வி வாய்ப்பை தவறவிடுகிற மாணவர்கள் மதுரை மாவட்டத்தில் யாரும் இருக்கக்கூடாது என்ற நிலையை எட்டுவோம் என்று சொல்லியிருந்தோம். அந்த நிலையை நோக்கி மாநிலத்திற்கும் இந்தியாவுக்கும் முன்னுதாரணமான ஒரு பயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். அவற்றில் இந்த ஆண்டு மிகப்பெரிய சாதனை ஆண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.
சார், இப்போ நீங்கள் தனியார் வங்கிகள் இவ்வளோ நடவடிக்கைகள் சொன்னீங்க, விசா மீட்டிங்கில் பேசினது, இவ்வளோ கடுமையான அழுத்தம் கொடுத்தும் கூட இந்த
பொதுத்துறை வங்கிகளுக்கு இருக்கிற நிர்வாக பலம் இருக்குல்ல, எத்தனை பிரான்ச்சஸ் இருக்கு, எத்தனை பொதுத்துறை வங்கி இருக்கு, அவங்ககிட்ட தான் ஒட்டுமொத்தத்திலே எண்பது தொண்ணூ எண்பது சதவீதத்துக்கு மேல வங்கியியல் நடவடிக்கைகள் பொதுத்துறை வங்கியில தான் இருக்கு. தனியார் வங்கிகள் ஒப்பீட்டு எண்ணிக்கையில் மிக குறைவு தான். ஆனால் அவர்களுக்கு வந்த விண்ணப்பத்தை கூட போன முறை இருக்கு. போன வட்டம் அவங்க கொடுத்த ஆவரேஜ் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட், இந்த முறை நைன்டி பர்சன்ட் கொடுத்துருக்குறாங்க. எனவே ஒரு மிகப்பெரிய சாதனை தான், வெற்றி தான். அதுக்கு நம்ம கொடுத்த அழுத்தம் காரணம். நம்ம வந்து மக்களுக்கு நியாயம் வழங்குங்க என்று சொல்லுகிறோம், அது இந்த வட்டம் நடந்திருக்கிறது அப்படின்றதான்.
நீங்க சொன்ன அந்த விசா மீட்டிங்கில் சொன்ன
வித்ட்ரா பண்ணீங்களா இல்லை சும்மா?
இல்லை இல்லை நாம் நாம திசா மீட்டிங்கில் ஃபண்டை வித்ட்ரா பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். அதை கார்பரேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கு. அதுக்கு பிறகு வேற சில அவங்க நாங்கள் சில மாற்று கோரிக்கைகள் கொடுத்துருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க, அது வேற. ஆனால் அந்த அழுத்தம், அதனுடைய விளைவு என்னன்னா, இந்த வருடம் கல்வி கடன் முகாம் நடத்துகிற பொழுது அனைத்து தனியார் வங்கிகளும் முழுமையாக வந்து பங்கேற்றன என்பது மட்டுமல்ல, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அன்றைக்கு சாங்ஷன் ஆர்டர் கொடுப்போம். அதே போல தனியார் வங்கிகளும் இந்த முறை முகாம் நடக்கிற அன்னைக்கே ஒப்புதலுக்கான காசோலையை அங்கே வழங்கினார்கள் என்பதும் மிக முக்கியமானது.
டார்கெட் ஏதாவது இருக்கா? அரசு வங்கிகள், தனியார் வங்கிகள் ஏதாவது டார்கெட் இருக்கா? கல்வி கடன் ஒவ்வொரு ஆண்டும் கொடுக்கணுன்ற டார்கெட் ஏதாவது ஆர்பிஐ ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
இல் டார்கெட்
இல்லை
சேம் தானே?
டார்கெட்லாம் இல்லை, முன்னால் வச்சுருந்தாங்க. ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும். இப்போ அந்த டார்கெட்லாம் கிடையாது. கல்விக்கடன் விண்ணப்பிக்கிறவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற பொது விதிமுறை தான். நாம சில டார்கெட் அச்சீவ் பண்ணோம். போன வட்டம் போன முறை நாம் வந்து நூற்றம்பது கோடி என்று திட்டமிட்டோம், நூற்றி இருபத்தி ஏழு கோடி வந்தது. இந்த முறை இரநூறு கோடி என்று நாம் மா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற வங்கியியல் கூட்டத்தில் இந்த ஆண்டு இரநூறு கோடி கல்வி கடன் தர வேண்டும் என்ற ஒரு டார்கெட்டை நம்ம நிச்சயம் பண்ணோம். இப்போ நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி கொடுத்துட்டோம். நிச்சயம் இந்த ஆண்டு இரநூறு கோடின்றதை நம்ம கொண்டு வரலாம்.
இரண்டாவது மா மாவட்டம் முதல்ல
அதாவது இல்லை, நீங்கள் வந்து நான் நாலு சொன்னேன். ஒன்று வந்து நூற்றி ஐம்பது கோடியை கடந்த இந்தியாவின் இரண்டாவது மாவட்டமாக மதுரை மாவட்டம் இருக்கும்.
அது எது முதல் மாவட்டம்?
முதல் மாவட்டம் மும்பை இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டினுடைய ஆவரேஜ் முப்பத்தஞ்சு கோடி, நாம நூற்றி அறுபத்தெட்டு கோடி. மூணாவது சாங்ஷன் ஒப்புதல் சதவீதம் மும்பையில் எண்பது சதவீதத்துக்கு மேலே. அதற்கு அடுத்து இருக்கிற புள்ளி உரப்படி எண்பது சதவீதத்தை தொட்டிருக்கிற மாவட்டம் நம்ம மூணாவது. நான்காவது அதே போல வந்து தனியார் வங்கிகளும் இந்த இந்த ஆண்டு எண்பது சதவீதம் கொடுத்திருக்கிறார்கள் என்பது நான்காவது முக்கியமானது.
பல கல்லூரிகள்ல வந்து நீங்க சொன்னீங்க கல்வி கட்டணம் செலுத்த முடியாம வெளியேறாங்க, இந்த நிலைமை இப்பவும் இருக்கு. எம்பி அலுவலகத்தின் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா? அவங்க அலுவலகத்தை அணுகுனா வங்கிகள்ல டைரக்ஷன் கொடுக்குறது அந்த மாதிரி.
இல்லை, இப்பவுமே வந்து நிறைய பேர் வந்து வங்கியில் பல்வேறு கிளைகளில் அணுகுறாங்க, அல்லது வித்யாலட்சுமி போர்ட்டலில் பதிவு செஞ்சு வரலன்னா பலரும் வந்து இங்கே எம்பி அலுவலகத்துக்கு தான் வர்றாங்க. நாங்கள் வந்து லீட் பேங்க்குக்கு ப்ராப்பராக வந்து கைட் பண்ணுறோம். லீட் பேங்க்கு மேனேஜர் ரெண்டு பேரும் எந்தெந்த வங்கி, அந்த எந்த கிளை, எந்த வங்கி என்பதை கவனப்படுத்தி அதுக்கு வந்து ஒரு வழி அனுப்புகிறாங்க. அப்படி முகாமுக்கு வந்த மனுக்கள், எங்கள் அலுவலகத்துக்கு வந்த மனுக்கள் எல்லாம் சேர்ந்து தான் இவ்வளவு பெரிய எண்ணிக்கை என்பது வந்திருக்கு.
சார், குறிப்பா நீங்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா மாணவர்களுக்கு இந்த கல்வி கடன் வாங்கி தரதுல திறம்பட நீங்க பண்ணியிருக்கீங்க. ஆனா மக்கள் மனதில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை எழுதக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் வெறும் வெற்று அறிக்கை, வெறும் கடிதமா எழுதி உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை இதனால அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கருத்தா இருக்கு சார். அது எப்படி சார் பாருங்க?
அது மக்கள் தான் நீங்களா?
மக்கள் நான் கிடையாது சார்.
ஆ
மக்கள் அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினராக யார் வர தகுதி இருக்கான்னு சொல்லி நம்ம ஒரு சர்வே பண்ணும்போது அப்படி சொல்றாங்க. அதே போல உங்க தோழமை கட்சி திமுக என்ன சொல்றாங்கன்னா, தயவு செய்து நீங்க அடுத்து நாடாளுமன்ற வேட்பாளராக இருந்திருக்கலாம்னு சொல்லி கோரிக்கை போய் கொடுக்குறாங்க.
நீங்கள் நீங்கள் சரி, ரெண்டு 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 விஷயம் ரெண்டு விஷயம் எல்லா வங்கி அதிகாரிகளும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அரசியல் பேச கூடாது.
எதுவுமே நாங்க கிடையாது, மக்கள் திமுக.
நான் தனியாக பேசிக்கொள்ளலாம். ஒன்று, நாங்கள் என்ன செய்தோம் அப்படின்றத நாளை மறுநாள் நூற்றி ஐந்து ஆண்டுகள் நூற்றி ஐம்பது வெற்றிகள் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிடுறோம். இதுக்கு ஈக்குவலாக இந்தியாவில் நீங்கள் சொல்கிற வேற யார் அவ்வளோ பெரிய வெற்றிகள் பெற்றிருக்காருன்னு நம்ம பார்த்துக்கொள்ளலாம். அது தனியாக நம்ம
அதே போல திமுக சார்பில் உங்களை வேட்பாளராக நிறுத்தக்கூடாது.
இல்லை இல்லை அரசியல் அர் என்ன அதான் சொல்கிறேன், வங்கி அலுவலரை வச்சுட்டு அரசியல் தேவை. நீங்கள் முதல் கேள்வி வந்து வங்கி பற்றி கேட்டீங்க, வங்கி மாணவர்கள் பற்றி சொல்லுங்க.
இது அஹ், நம்ம நூத்தி அறுபத்தெட்டு கோடி அப்படின்னு ஒவ்வொரு ஆண்டுகளும் இந்த கோடி ரூபாய் ஆகணும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. மாணவர்களோட உயர்கல்வி விகிதம் எந்த அளவுக்கு படிக்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டு?
இந்தி இந்தியாவிலே தமிழ்நாடு தான் வந்து உயர்கல்வியினுடைய சதவிகிதம் மிக அதிகம், ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் உயர்கல்வியில் தமிழ்நாடு. அதாவது ப்ளஸ் டூ முடித்து கல்லூரிக்கு போகிறவங்களுடைய பர்சன்டேஜ் ஃபிஃப்டி எயிட், இந்தியாவில் ஹையஸ்ட் நாம தான். இருபது சதவீதம் கூட கிடையாது பல வட இந்திய மாவட்டங்கள். உயர்கல்வி அவ்வளவு சதவீதம் உயர்வதற்கு காரணம் இது போன்ற கல்வி கடன் உள்ளிட்டவைகள் காரணம்.
ஐந்தாண்டுகளில் நீங்கள் கல்வி கடன் கொடுத்ததுல எவ்வளோ மாணவர்கள் வந்து ரிட்டர்ன் ரெக்கவர் பண்ணியிருக்காங்க வங்கிகள்? அது ஏதாவது புள்ளி விவரம் திருப்பி மாணவர்கள் கட்டினது,
திருப்பி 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 செலுத்திருக்காங்க.
சரி, ஓகே, அது எங்க புள்ளி வரும்.
அந்த கடன் கட்டினது, அது ஏதோ புள்ளி விவரம்
கல்வி கடன் பெற்றுத் தருவது நம்முடைய வேலை, பெற்றுத் தருகிற வேலையை நாம் செய்கிறோம்.
அதாவது என்பிஏ அப்படி
More, more, N P A is more.
Increasing is going up.
Because employment is not matching.
அதே போல் நம்ம ஏற்கனவேவும் சொன்ன ரெண்டு விஷயங்கள் சொன்னோம். ஒன்று வந்து பிணையில்லாத கடன், பிணையில்லாத கடன் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வரைக்கும் நம்ம வாங்கி கொடுக்குறோம். சில சிறப்பு திட்டங்கள் இருக்குது. அது யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போன ஆண்டு வந்து லோகேஸ்வர் என்ற மாணவருக்கு ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதுக்கு நாற்பத்தைந்து லட்சம் வாங்கி கொடுத்தோம். இந்த ஆண்டு சிந்து என்ற மாணவிக்கு லண்டனில் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் Union Bank of India sanction பண்ணி கொடுத்துருக்கு. அநேகமாக மாநிலத்தில் இப்படி ஒரு ஸ்கீமில் இப்படி ஒரு திட்டத்தில் வாங்கி எந்த பிணையும் இல்லாமல் வாங்கி கொடுத்துருக்க இது நாம தான். அது ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரணம்.
திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கான வேற ஏதாவது வழிமுறை கல்லூரிகளுக்கு கொண்டு செல்வது அந்த மாதிரியான?
இல்லை, இதில் வந்து அரசு செய்ய வேண்டியதாக நிறைய இருக்குது. உதாரணமாக வந்து இப்போ இந்த டேட்டா இருக்குல்ல, இந்த டேட்டாவை வங்கிகளில் வாங்குறதுக்கான ஒரு வழிமுறையே இல்லை. அதான் நான் நிதியமைச்சருக்கு அதிகாரப்பூர்வமாகவே கடிதம் எழுதினேன். வித்யாலட்சுமி போர்ட்டலில் ஆக்சஸ் பண்ணுற பாஸ்வேர்டு வந்து அந்தந்த மாவட்டத்தினுடைய லீட் பேங்க் மேனேஜருக்கு வேணும், அல்லது அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டருக்கு வேணும். அப்போ தான் மானிட்டர் பண்ண முடியும். இப்போ நாங்கள் வந்து இவ்வளவு எஃபர்ட் போட்டு மானிட்டர் பண்ணுறோம். பேங்கர்ஸ் மீட்டிங்கில் ஒவ்வொரு மீட்டிங்லையும் பெரும்பாலும் நான் ஒரு எம்பி போய் பேங்கர்ஸ் மீட்டிங்கில் உட்காந்து ரெவ்யூ பண்ணுறோம். ஆனால் மற்ற இடங்களில் இது நடக்கிறதுக்கு எந்த எந்த வாய்ப்பும் கிடையாது. அதாவது ஒட்டுமொத்தமாக ஒரு மாவட்டத்தின் கல்வி கடன் எவ்வளவு என்று ஒரு மையத்தில் பரிசீலிப்பதற்கான ஏற்பாடே கிடையாது.
அதை வந்து ஒ- ஒன்றிய அரசு மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். எழுத்துப்பூர்வமாக நிதியமைச்சருக்கு கடிதம் கொடுத்துருக்கோம். நிதியமைச்சர்கிட்ட பேசியிருக்கிறேன். இல்லைன்னா இதை பிரேக் பண்ணவே முடியாது. எவ்வளோ பேர் கடனுக்கு அப்ளிகேஷன் போட்டாங்க, எவ்வளோ பேருக்கு கடன் கொடுக்கப்பட்டது என்பதை பரிசீலிப்பதற்கான ஒரு பொது தலைமை கிடையாது. அதை உருவாக்க வேண்டும் அரசு. அப்பதான் பேங்க்குக்கும் நல்லது.
இந்த டேட்டா இந்த வித்யாலட்சுமியில இருக்காதுன்றீங்க. இப்போ இந்த நீங்க கொடுத்த டேட்டா அப்படி மதுரை மாவட்டம் தனியாக எடுக்க முடியாது.
இப்போ இந்த டேட்டா தனியாக எடுக்க முடியாது. யா அதாவது இந்த இப்போ வித்யாலட்சுமி போர்ட்டலில் கம்ப்ளீட் டேட்டா ஆக்சஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு மட்டும் இருக்குது. ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு மட்டும் இருந்து என்ன பண்ண, அந்தந்த மாவட்டத்துக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டருடைய கண்ட்ரோலில் ஆர்பிஐயோடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலான இந்த சிஸ்டம் இருக்குது. லீட் பேங்க் சிஸ்டம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு வங்கி முன்னோடி வங்கியாக இருக்குது, ஒரு மாநிலத்துக்கு ஒரு வங்கி முன்னோடி மா வங்கியாக இருக்குது. அந்த முன்னோடி வங்கிக்கு அந்த ஆக்சஸ் கொடுக்கணும். கொடுத்தால் மட்டும்தான் இப்போ இவங்க கையில் இப்போ வந்து ஒவ்வொரு கூட்டத்துலையும் அவர் பாவம் ஒவ்வொரு பேங்க்கிட்டையும் டேட்டா வாங்குறதுக்கு அவ்வளவு போராடுறாரு. நாங்களும் வந்து கரெக்ட் டேட்டா கொடுக்காட்டா இருக்க மாட்டோம்னு சொல்கிறோம். ஸோ இப்போ வந்து ஃபிசிக்கலாக ஃபோன் பண்ணி கேட்டு பண்ணி வாங்கி பண்ணுறாரு. இப்போ நீங்கள் அந்த அந்த இணையதளத்தில் அந்த பாஸ்வேர்டை கொடுத்து ஆக்சஸ் பண்ணால் ஒன்று ஒரிஜினல் டேட்டா என்னன்றதை அவரே எடுத்துகிட்டு போகிறாரு. எனவே வித்யாலட்சுமி போர்ட்டலை வந்து கையாளுகிற அந்த கடவுச்சீட்டை மாவட்ட முன்னோடி வங்கிகளுக்கு கொடுத்தால் மட்டும்தான் இது அடுத்த கட்டத்துக்கு கல்வி கடனைக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வசதியாக இருக்கும்.
ஆனா இதே மற்ற கடன்களுக்கு உங்களுக்கு ஆக்சஸ் இருக்குங்களா சார்?
அப்படி இருக்கா சார்? மற்ற மற்ற
மற்ற சார் இது வந்து என்னன்னா டோட்டலாக டிஸ்பர்ஸ்மெண்ட் இப்போ அக்ரிகல்ச்சரில் எவ்வளோ, அதர் ப்ரையாரிட்டியில் எவ்வளோ, எம்எஸ்எம்இ எவ்வளோ, அதோட டேட்டா நமக்கு கிடைக்குது. ஆனால் ஆனால் இந்த எஜுகேஷன் லோன் மட்டும் எவ்வளோ சாங்ஷன் பண்ணியிருக்குன்னு டேட்டா இப்போ எஸ்எல்பிசி உருவாக்குறாங்கன்னு சொன்னாங்க.
ஆனா இது மட்டும் கிடைக்க மாட்டேங்குது, எஜுகேஷன் மட்டும் கிடைக்கும்
அது வந்து it will come next year next year
அதான் இப்போ வரைக்கும் வரல, இப்போ வரைக்கும் போராடி இருக்கோம். அதாவது அதான் இல்லை, அவர் சொன்ன மாதிரி மற்ற எல்லா ஸ்கீம்லையும் கொடுப்பது அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியும். வங்கி கல் கல்வி கல்வி கடன் ஸ்கீம் மட்டும் ஆக்சஸ் பண்ண முடியல.
கல்வி கடன் பெரிய ஒரு இதாக கிடைக்கல. இப்போ கேசிசிக்கு இதே ப்ராப்ளம் இருக்கு. கேசிசி ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஸ்கீம் தான். அதுல வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க இல்லாமல் இருந்து இப்போ அது உருவாக்குறாங்க, வந்திருக்காங்க. அதே மாதிரி இதுவும் வந்துடும், நெக்ஸ்ட் இயர் வந்துடும். இப்போ அதை ஸ்டார்ட் பண்ணிட்டா அதையும் கொஞ்சம் டேட்டா நான் எடுத்திருக்கு. எந்தெந்த வங்கி கொடுக்கல, டைரக்டாக கொடுக்கல, அதுவும் இந்த போர்ட்டல் மூலமாக எடுத்திருக்கு.
சார். ஒரு ஒரு ரயில்வே சம்பந்தமா சார், இந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் ஒரு பெரிய அளவில் பண்ண போறாங்க.
சொல்லுங்க சார்.
இந்த ஆர்ஆர்பி சென்னை ஒன்று இருக்கு, நம்ம சதர்ன் ரயில்வேல ஆர்ஆர்பி ட்ரிவாண்ட்ரம் இருக்கு. மதுரை கோட்டத்தை கொண்டு போய் ஆர்ஆர்பி ட்ரிவாண்ட்ரத்தோட வைக்கிறதுனால இங்க இருக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கான கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் குறையுதுன்றாங்க. பழையபடி சென்னையோட வச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதான் சார், இந்த கோரிக்கையை ஏற்கனவே நான் இப்போ அமைச்சகத்திடம் சொல்லியிருக்கிறேன். மதுரை டிவிஷனை வந்து ஆர்ஆர்பி சென்னையோட சேர்க்கணும், ஆர்ஆர்பி திருவனந்தபுரத்தோட சே இருக்கிறதை மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அது முற்றிலும் நியாயமானது. மதுரை டிவிஷன் சென்னையோட இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு கூடுதலாக வரும். எனவே அந்த கோரிக்கை சரியானது. வர்ற இருபத்தி ஆறாம் தேதி டிவிஷனல் லெவலான ரயில்வே பரிசீலனை மீ கூட்டம் நடக்கிறது. ஜிஎம் வர்றாங்க, இருபதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் பங்கெடுக்க இருக்கிறாங்க. அந்த கூட்டத்திலும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறேன். அது மிகச் சரியான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை.
கல்வி வந்து அந்த வகுப்பு வாரியாக டேட்டா இருக்காது. இந்த பிசி மாணவர்கள் எவ்வளவு, எம்பிசி மாணவர்கள், எஸ்சி மாணவர்கள்,
அதாவது பிசினா எவ்வளோ?
அப்படி
டேட்டாவே இப்போ இல்லை. அதுல வந்து கேள்வி கேட்டு
இந்த இந்த டேட்டாவே இந்த டேட்டாவே நாம தான் எடுத்திருக்கிறோம். நீங்க கேட்கறது கரெக்ட், அப்படி கொடுக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து சமூகத்தின் சமூகத்தின் பின்தங்கிய மக்களுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு என்ற டேட்டா வேணும்.
இல்லை அப்படி கொடுத்தா தானே கரெக்டாக இருக்கும். அதான சமூக நீதி.
பட் எனக்கு தெரிஞ்சு இப்போ வித்யாலட்சுமி போர்ட்டல்ல அது அந்த கிளாஸஸ் இருக்கா?
இல்ல, வித்யாலட்சுமியில அந்த மாதிரி எந்த பிசி பிசி அந்த மாதிரி.
இல்லை, அது இல்லை, அந்த டேட்டா இல்லை.
இல்லை, அவங்க பண்ண முடியாது, அரசாங்கம் தான் பண்ணணும்,
இல்லை, நீங்கள் ஏதோ பண்ணியிருக்கீங்களா?
இல்லை சார், இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்லேருந்து நாளைக்கு பண்ணுறாங்க சார்.
நிதி அமைச்சர் தான் பண்ணணும்.
அதில் அவங்க கேட்குறாங்க சார், அவங்க ஜாதி சான்றிதழும் கேட்குறாங்க.
ஆமா, நாளைக்கு ஸ்கூல் லெவல் அது கேட்குறேன். அது வந்து ஸ்கூல் லெவலில் பண்ணுற. இப்போ இந்த வருஷம் வந்து தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு அரசு ஒரு புதிய முயற்சி நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க நடத்துகிறாங்க. அது வந்து மாவட்ட நிர்வாகம் அந்த இதை
J E E Main also result come. Let them awareness create.
ஆமாம், அதே போல்
J E E Main, J E E Mains also result. First round result yesterday come. twenty-three students got Pan India hundred percent. One student from Tamil Nadu, that is from Tirunelveli.
Tamil Nadu
That also today newspaper I think come. Now you create awareness. Eh? Next round after this March, na, one more exam will be there. J E E Mains and NEET for medical. Medical. And you can create awareness. Eh? They will select, na, they will go come for a Vidyalakshmi portal. You create awareness. That is also required. People are not knowing what is Vidyalakshmi portal. They will immediately, na, automatically system, somebody will follow up.
National லெவலில் இந்த டேட்டா அப்படின்னு.
Yeah, correct.
கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் கேட்குறது கரெக்டு. கல்விக்கடன் பெறுபவர்கள் சம்பந்தமாக, விண்ணப்பிப்பவர்கள் சம்பந்தமாக சமூக ரீதியான கணக்கு இது வந்து விவரங்களும் தேவை. அதுதான் சமூக நீதியை உறுதிப்படுத்துவதற்கு மிகவும் பயன்பளிக்கும். வருகிற ஆண்டுகளில் வித்யாலட்சுமி போர்ட்டல் உள்ளிட்ட விஷயங்களில் இந்த விவரங்களையும் இணைக்க வேண்டும் என்பதை நிச்சயம் வலியுறுத்தி பெறுவோம். நன்றி, வணக்கம்.